வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் R F twenty eight seventy F two L U S M லென்ஸோட unboxing தான் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு canon கேமரா வச்சுருந்தீங்கன்னா இந்த லென்ஸ் அப்படிங்கிறது ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபராக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபராக இருக்கட்டும், ஆல்ரவுண்டராக ஒரு லென்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த லென்ஸு கண்டிப்பாக ரொம்ப ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். ரொம்பவே காஸ்ட்லிங்க. canon இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு நார்மலாக யூஸ் பண்ணுறதுல காஸ்ட்லியான லென்ஸ் இதுதான், F two lens. So twenty eight seventy mm ஃபோக்கல்லேருந்து variable தான். நம்ம டுவெண்ட்டி எயிட் செவன்ட்டிலையும் வைக்கலாம், டுவெண்ட்டி எயிட்லேருந்து செவன்ட்டி வரைக்கும் எந்த இதில் வேணால் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போதே கொஞ்சம் நல்ல ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. ஸோ இது ஆஃப்லைனில் தான் வாங்குறது. ஜஸ்ட்டு அங்கேயே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் இதில் ஓப்பன் பண்ணி நீங்கள் வாங்கும்போது என்னென்ன திங்ஸ் இந்த லென்ஸு கூட வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம். எந்த பில்டப் எதுவும் நான் கொடுக்கல, ஏன்னா இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வாங்கி ஓப்பன் பண்ணுறது தான். ஓகேவா? ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டா ஜஸ்ட் பில்லு, அப்புறம் இன் வாரண்டி, இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் துண்டு சீட்டு. அதுக்கப்புறமா பார்த்தா ஒரு தெர்மாகோல் வச்சுருக்காங்க. அதையும் எடுத்துட்டு பார்த்தா நேரு லென்ஸு தாங்க. எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்கு, ரொம்ப வெயிட்டுங்க. ஜஸ்ட்டு இது லென்ஸு ஒன் ஒன் கேஜி கிட்ட அந்த மாதிரி கொஞ்சம் வர்ற மாதிரி வெயிட் இருக்குது. கரெக்டாக எவ்வளோ வெயிட் அப்படிங்கிறது தெரியல, ஆனால் கொஞ்சம் ரொம்ப வெயிட் ஓவராக தான் இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கை வச்சு பிடிச்சாலே பத்த மாட்டேங்குது, இப்படி பிடிச்சாதான் பத்துது. ஓகேவா? இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு லெதர் க கேஸு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. வேறு எதுவும் இல்லைங்க, இவ்வளவுதான். வாவ், லென்ஸு வேறு லெவலுங்க. இதெல்லாம் கேமராவில் மாட்டி இப்படி பார்த்தா ரொம்ப பெருசாக அப்படி இருக்கும். ஸோ இது கேமராவில் மாட்டி ஃபோட்டோ எப்படி இருக்குது, இல்லை வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் இப்போ இந்த கேமரா, இந்த லென்ஸ் சாரி இந்த லென்ஸு ஓ அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, இதில் எந்தெந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஜஸ்ட்டு லென்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட் எடுத்துகிட்டு இதில் மாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்படி இருக்கு பாருங்க. பிடிக்கிறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கா, கீழே எதுவும் விழுந்துரும், ரொம்ப காஸ்ட்லியா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட், ரெண்டரை லட்சம் ரூபாய். ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இந்த ஒரு லென்ஸு. ஐயோ அப்படி தோணுதுங்க. நீங்கள் ஒரு canon வரணும்னா இந்த லென்ஸு கண்டிப்பாக வாங்கணும், இல்லை ஃப்யூச்சரில் என்னைக்காவது வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. முன்னாடி நானும் பட்டிருந்தேன். ஸோ அதனால் ஸோ இது இது சோனியை லென்ஸு கூட கம்பேர் பண்ணிங்கன்னா சோனி லென்ஸ் இதோட கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ எனக்கு சோனியும் canon ரெண்டும் இப்போ கம்பேர் பண்ணும்போது நான் ஒரு கொஞ்சம் எனக்கு சோனியும் பிடிக்கும், பட் canon பிடிக்கும். ஸோ இதில் என்ன பட்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோ ஃபோக்கஸ், மேனுவல் ஃபோக்கஸுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் canon twenty eight seventy அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஃபோக்கல்லேருந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து செவன்ட்டி வரைக்கும் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபோக்கல்லேருந்து இப்போது நான் ஃபிஃப்டியில் வச்சுட்டு லாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் லாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னால் அங்கே எங்கேயுமா ரொட்டேட் பண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ லாக் பட்டன் கொடுத்தது கொஞ்சம் நல்லது தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ பெருசாக அப்படி இருக்குது. யூஸ் பண்ணவங்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Dell tech tamil subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.